சின்னசேலம் விஜயபுரத்தில் வீடு வீடாகச் சென்று தேர்தல் திருவிழா அழைப்புதலை வழங்கி 100% வாக்குப்பதிவை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் விஜயபுரத்தில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி வீடு வீடாகச் சென்று தேர்தல் திருவிழா அழைப்புதலை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரவன்குமார் நேரில் வழங்கினார். அப்போது வாக்காளர்களிடையே 100% வாக்களிக்க முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்றும் வாக்களிப்பது உங்கள் கடமை என்றும் கூறினார். இதைத் தொடர்ந்து விஜயபுரம் முருகன் கோவில் அருகே உள்ள பால் சொசைட்டியில் பால் வாங்க வந்திருந்த வாக்காளர்களிடையே தேர்தல் திருவிழா அழைப்புதலை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்ட 100% வாக்களிப்பது குறித்து காய்கறிகள் மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டதை கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டு அங்குள்ள வாக்காளர்களுக்கு தேர்தல் திருவிழா அழைப்புதலை வழங்கினார்.